எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, இப்போ இந்த கடற்கரை ஓரமாக போனீங்கன்னா இப்போலாம் பார்க்கலாம், இந்த கலங்கரை விளக்கு வந்து நிற்கும். கலங்கரை விளக்கு நிற்கும். இதெல்லாம் வந்து எல்லாம் அதில் உள்ள லைட்டுகள்லாம் வந்து கரண்ட்டில் செயல்படக்கூடியது. அது அந்த மஞ்சள் கலரில் அதிலிருந்து வெளிச்சம் வருங்க. அது கூட ஒரு அதிகாரி வந்து சொன்னார், ஏங்க வெள்ளை கலர் கொடுக்காம மஞ்சள் கலர் கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டப்ப கூட அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, வெள்ளை கலர் வந்து அவ்வளோ தூரம் போவாதான், ஆனால் இந்த மஞ்சள் கலர் லைட் இருக்குல்ல, இது வந்து கடல் மார்க்கத்தில், கடலில் வந்து இது தடுப்பு இருக்காதுல்ல, கடல் மார்க்கத்தில் எட்டு கிலோமீட்டர் வரையும் அந்த வெளிச்சம் போகும், வர்ற கப்பல்களுக்கு வந்து அடையாளம் தெரியும்னு சொன்னாங்க. இப்பெல்லாம் வந்து கரண்ட்டில் தான் செயல்படுதுங்க. ஆனால் முன்னேலாம் அந்த காலத்தில் அந்த காலத்தில் வந்து ம எண்ணெய் இருக்குங்கல்ல, எண்ணெயில் வந்து விளக்கு ஏற்றி அது மூலமாகவே இந்த கலங்கரை விளக்கெல்லாம் வந்து செயல்பட்டுருக்கு. அந்த மாதிரி உள்ள டைமில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஒரு கடற்கரை ஓரமாக இருக்கிற ஒரு ஊருங்க. கப்பல் போக்குவரத்து அங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த கடல் வந்து அந்த இடத்துல வந்து நிறைய பாறைகள் வேற இருக்கு. அதனால அது எதுவும் கப்பல் வந்து வர்ற கப்பல் வந்து இந்த பாறைகளை மோதி விபத்து எதுவும் ஆயிடக்கூடாதுல்ல, அதுக்காக அங்கே ஒரு பெரிய கலங்கரை விளக்கம் இருக்குங்க. அப்போ உள்ள முறைப்படி வந்து அது வந்து எண்ணெயில தான் அந்த கலங்கரை விளக்கம் எரியும். அந்த கலங்கரை விளக்கம் அந்த அங்கே நடக்கிற சம்பவத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. அந்த கலங்கரை விளக்கு தான் வந்து சொன்னாங்கல்ல, அது வந்து எண்ணெயில் எரியக்கூடியதுன்னு சொன்னேன்ல, அதுக்கு கரெக்டாக எண்ணெய் வந்து தீர்ந்து போயிடாமல் ஊற்றுறதுக்கும் அந்த இடத்த வந்து பாதுகாக்கிறதுக்கும் ஒரு காவலாளியும் இருக்காருங்க. ஒரு காவலாளி அதுக்காக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க கப்பல் துறையிலிருந்து. அந்த கப்பல் துறை வந்து அந்த விளக்குக்கு தேவையான எண்ணெயை ஒரு வாரத்துக்குள்ள எண்ணெயை தவறாமல் கரெக்டாக கப்பல் போக்குவரத்து கழகம் அனுப்பிச்சு வச்சிரும். அதை வந்து இந்த காவலாளி வந்து பாதுகாத்து கரெக்டாக எண்ணெய் தீந்தராமல் கரெக்டாக அந்த எண்ணெய் விளக்கு அணையவே கூடாது, விளக்கு அணையாமல் அதை வந்து பாதுகாக்க வேண்டியது இந்த காவலாளியுடைய வேலைங்க. இவருடைய முக்கியமான வேலையே இதுதான். அவர் வந்து இடத்த வந்து பாதுகாக்கிறார் அப்புறம், ஆனால் முக்கியமாக அவர் வந்து இந்த விளக்கு வந்து அணையாமல் பாதுகாக்கணும், அதுக்காக தான் இவர் இருக்காருங்க. இவர் வந்து இப்படி பாதுகாத்துட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தில் வந்து ஒரு ஊர் இருக்குங்க. இவர் அந்த ஊருக்காரரு தான். இங்கே வந்து பாதுகாப்புக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிடுவார். அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரியவர் ஒருத்தர் வர்றார். ஒரு நான் வந்து, தம்பி வீட்டில் வந்து விளக்கு எரிக்கிறதுக்கு என்ன தீர்ந்து போச்சுங்க, போய் என்ன முடிய என்ன வாங்க முடியல, டைம் ஆயிடுச்சு, இருட்டில் போய் இருட்டில் நான் வந்து உட்காந்துருக்கேன், கொஞ்சம் நீங்கள் என்ன கொடுங்க எண்ணெய் கொடுத்தா நான் வந்து எண்ணெயை வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் கெஞ்சி வந்து எண்ணெய் கேட்குறாரு. சரின்னு சொல்லி இவரும் வந்து கொஞ்சம் எண்ணெய் நினச்சி கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்றாருங்க. வாங்கிட்டு போயிடுறாரு. அதே மாதிரி மறுநாள் வந்து ஒரு பெரியம்மாங்க, ஒரு வயசானம்மா, தம்பி நீ வந்து ரொம்ப நல்ல உள்ளம்மா, நீ வந்து நல்லா இருக்கணும், என் வீட்டில் வந்து கை குழந்தை ஒன்று இருக்கு, அதுக்கு வந்து பால் காய்ச்சறதுக்கு எண்ணெய் இல்லை, அந்த அடுப்புக்கு வந்து எண்ணெய் வேணும், கொஞ்சம் குடும்பம், குழந்தை கற்று கற்றுன்னு கற்றுது, அது பாலை காய்ச்சி கொடுக்கணுமா, உனக்கு புண்ணியமாக போயிடும், கொஞ்சம் எண்ணெய் கொடுமா நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பெரியம்மாவும் கொஞ்சம் எண்ணெய் வாங்கி போய் ஒரு பரிதாபப்பட்டு பாவம்னு கொடுத்துட்றாருங்க. மறுநாள் வந்து நைட்டு ஒருத்தர் நைட்டில் வந்து ஒருத்தர் வந்து கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி நான் வெளியூர் போயிட்டு இருக்கேன், கொஞ்சம் தூரம் முக்கியமான அவசர வேலையாக போகணும், அவசர வேலையாக வெளியூர் போகணும், விளக்கு கூட்டு வந்து விளக்கில் எண்ணெய் தீர்ந்து போயிடுச்சு, இருட்டில் வந்து என்னால் போக முடியாது, கொஞ்சம் அந்த விளக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க, நான் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றேன் வந்ததும் அப்படின்னு சொல்லி கேட்க, அவருக்கும் கொஞ்சம் அந்த விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கொடுக்குறாப்புல. இதில் என்ன ஆச்சுங்க, மூணு பேர்த்துக்கும் என்ன இதில் வார கடைசி ஆயிடுச்சுங்க. அந்த கப்பல் துறையிலிருந்து வரும்ல எண்ணெய், அந்த எண்ணெயும் ஒன்றும் வரக்கானா, ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. விளக்குக்கு எண்ணெய் இல்லை, இந்த வாங்கினவங்க யாருமே எண்ணெய் கூப்பிட்டு வரல. இவ இவர் போய் கேட்குறாரு, எங்க அந்த எண்ணெய் வாங்கலைங்களே கொடுங்க, விளக்கு அணைஞ்சிருப்போது நான் ஊற்றணும் அப்படின்னா இந்த கூப்பிட்டு வர்றேன், இந்த வாங்கிட்டு வர்றேங்க, இந்த காசு இல்லைங்க, இந்த மாதிரி மூணு விதத்துலையுமே எண்ணெய் வரல. கடைசி என்ன ஆச்சு, அந்த விளக்கு எண்ணெய் இல்லாமல் அணைஞ்சே போச்சு. அந்த விளக்கு எண்ணெய் இல்லாமல் அணைஞ்சே போயிடுச்சுங்க. இந்த விளக்கு இல்லாதனால வந்த கப்பல் வந்து ஒரு கப்பல் வந்து பாறையில மோதி, அதாவது அது வர்றதுக்கு வந்து அடையாளம் தெரியல, விளக்கு இல்லாதனால பாறையில மோதி விபத்தாகி இவர் வந்து இந்த மூணு பேத்துக்கு உதவ போவ அந்த கப்பல்ல இருந்தா முப்பது பேரோட உயிர் சேதங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அதனாலதான் எப்பவுமே வந்து நம்ம கடமை என்ன அதைத்தான் முன்ன பார்க்கணும். நம்ம கடமை என்னங்கிறத முன்ன பார்த்து அதைத்தான் செய்யணுமே தவிர உதவுறது கொள்றதெல்லாம் நல்லதுதான், அது நேரம் காலம்னு இருக்குல்ல. இது இப்போ மூணு பேர் கொண்டு வரேன்னு என்ன வாங்கிட்டு போனாங்க, ஆனால் யாருமே வரல. இப்போ என்னாச்சு, மூணு பேர்த்துக்கு நம்ம உதவ போய் முந்நூறு பேருக்கு உயிர் வந்து போயிடுச்சு. அதோட இவருடைய வேலையும் போயிருமே. இவர் எதுக்காக வச்சிருந்தாங்க, எதுக்காக தானே வச்சிருந்தாங்க, எண்ணெயெல்லாம் கொடுத்து உதவ போக சொன்னாங்க. இந்த மாதிரி எப்பவுமே வந்து நம்ம கடமையை வந்து பார்க்கணுங்க. நம்ம கடமை தான் முதல்ல பார்க்க வேண்டியது. சரிங்க, வேறொரு நல்ல பதிவோட உங்களை வந்து நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி.